மதுரையில் புகழ்பெற்ற சித்திரை திருவிழா. மதுரையில் சித்திரை திருவிழா சைவமும் வைணவமும் இணைந்த திருவிழா ஆகும். இரு சமயங்கள் தொடர்புடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவும் விளங்குகின்றன. சமயங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கத்துடனே மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் இரு விழாக்களும் இணைக்கப்பட்டு ஒரே விழாவாக ஆக்கினார். இதனால் வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்த ஊரான தேனூரில் ஆற்றில் இறங்கும் விழா வெகு காலமாகவே நடைபெற்று வருகிறது. பின்னாளில் இத்திருவிழா மதுரையில் வைகை ஆற்றில் இறங்கும்படியான விழாவாக மாற்றியமைக்கப்பட்டது. இதற்காக மதுரை மீனாட்சியின் அண்ணனான அழகர் தங்கையின் திருமணத்திற்கு வருவதாகவும் வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடவே ஆற்றிலிருந்து அப்படியே திரும்பி விடுவதாகவும் புதிய கதையும் புனையப்பட்டது. உண்மையில் மண்டுக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோச்சனம் அளிக்க அழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள்கிறார் என்பதே திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்பிருந்த பழைய புராணம். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடி ஏற்றத்துடன் தொடங்குகிறது. தொடர்ந்து மே 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மீனாட்சி பட்டாபிஷேகமும், மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மே 10ஆம் தேதி சனிக்கிழமை கள்ளழகர் புறப்பாடும், மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கள்ளழகர் எதிர் சேவையும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் நடைபெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.